All Saints TV நேயர்களுக்கு வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கும் புனிதர் புனித அந்தோணி மரிய சக்கரியா. இவர் 1502ஆம் வருடம் தந்தை அன்டோனியா பெஸ்கரெலி சக்கரியா, தாய் லஸ்ரோவுக்கு இத்தாலியிலுள்ள கிரமோனா என்னுமிடத்தில் பிறந்தார். பிறந்த அன்றைய தினமே கிரமோனா பேராலயத்தில் திருமுழுக்கு பெற்றார். இவரது 2 வயதிலேயே இவரது தந்தை மரித்தார். இவரது குடும்பம் பிரபுத்துவ குடும்பமாகையால் ஏழைகளின் பால் இரக்கம் காட்டுவதிலும் ஆன்மீக கல்வி கற்பதிலும் இவரது தாயார் தம்மை அர்ப்பணித்து கொண்டார். தேவாலயத்துக்கு அருகிலிருந்த குருபரிபாலன பள்ளியில் கல்வி கற்ற பின் பவியா பல்கலைக்கழகத்தில் தத்துவம் பயின்றார். 1520 முதல் 1524ஆம் ஆண்டு காலகட்டத்தில் பதுவை பல்கலைக்கழகத்தில் மருத்துவம் பயின்றார். 3 வருடம் கிரமோனா நகரில் மருத்துவ சேவை செய்தார். 1527ஆம் ஆண்டு குருத்துவம் கற்கத் தொடங்கினார். பின்னர் 1529ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் குருத்துவ அருட்பொழிவு பெற்றார். 2 ஆண்டுகளாக தனது அழைப்பை ஆராய்ந்து முக்கியமாக ஏழைகளுக்கான மருத்துவமனைகள் மற்றும் நிறுவனங்களில் பணியாற்றினார். மிலன் நகரில் இருக்கும்போது 3 நிறுவனங்களை நிறுவினார். பெர்னபைட்ஸ் என்று அழைக்கப்படும் ஆண்களுக்கான சபை. இதற்கு திருத்தந்தை 7ஆம் கிளமண்ட் 1533ஆம் ஆண்டு அங்கீகாரம் அளித்தார். இரண்டாவது, புனித பவுலின் திருத்தூதர் சகோதரிகள் என்று அழைக்கப்படும் பெண்களுக்கான சபை. இதற்கு 3ஆம் பவுல் 1535ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 15ஆம் தேதியன்று ஒப்புதல் அளித்தார். 3. புனித பவுலின் பொதுநிலையினர் என்று அழைக்கப்படும் திருமணமான பொதுநிலையினருக்கான சபை. இறை இயேசு சிலுவையில் அறையுண்டதை ஞாபகப்படுத்தும் விதமாக ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் பிற்பகல் 3 மணி அளவில் தேவாலய மணியடிக்கும் வழக்கத்தினை கொண்டு வந்தார்.
திருச்சபையில் நடந்த துஷ்பிரயோகங்கள் மற்றும் மோசடிகளுக்கு எதிராக மார்ட்டின் லூதர் போர்க்கொடி தூக்கியிருந்த அதே நேரம் திருச்சபைக்குள் ஏற்கனவே ஒரு சீர்திருத்தம் முயற்சிக்கப்பட்டிருந்தது. புனித சக்கரியா ஆதி எதிர் சீர்திருத்தவாத தலைவர்களில் ஒருவராயிருந்தார். ஒருமுறை சமாதான பணிகளின் போது தீவிரமாக உடல்நிலை பாதிக்கப்பட்ட புனித சக்கரியா தமது அன்னையை காண்பதற்காக உடனே இல்லத்திற்கு கொண்டு வரப்பட்டார். 36 வயதான புனித அந்தோணி மரிய சக்கரியா இறைப்பதம் அடைந்தார். இவரது உடல் புனித பவுலின் திருத்தூதர் கன்னியர் மடத்தில் அடக்கம் செய்யப்பட்டது. 1566இல் மிலன் இத்தாலி நகரில் இவரது உடல் சிதைவுறாமல் காணப்பட்டது. ஜனவரி மாதம் 3ஆம் தேதி 1890ஆம் ஆண்டு போப் 13ஆம் லியோ இவருக்கு அருளாளர் பட்டம் கொடுத்தார். 1897ஆம் ஆண்டு போப் 13ஆம் லியோ மே 15ஆம் தேதி இவருக்கு புனிதர் பட்டம் கொடுத்தார். இன்றைய நாளில் புனித அந்தோணி மரிய சக்கரியாவை பற்றி தெரிந்து கொண்டோம்.